அனைவருக்கும் வணக்கம். அதானது நம்ம ஜிஎஸ்டி விலை இறங்கிருச்சு. மனுஷனுக்கு அத்தியாவசிய பொருளான தொண்ணூற்றி ஒன்பது சதவீத பொருட்களுக்கும் விலை இறங்கி வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. மட்டும் இல்லை, இனி ஐந்து சதவீதம் பதினெட்டு சதவீதம் ஜிஎஸ்டி வரி முறைகள் மட்டும்தான் இருக்கும். பன்னெண்டு சதவீதம் இருபத்தெட்டு சதவீதங்கிறதெல்லாம் மாறிடும். மட்டும் இல்லை, நாற்பது சதவீதங்கிறது வந்து புகையிலைக்கும் மது மட்டும் இல்லை, மனுஷனுடைய அத்தியாவசிய தேவையில்லாத பொருட்களுக்கும் ஆடம்பர பொருட்களுக்கும் மட்டும்தான் இருக்கும். அதனால் நம்ம அதை கணக்கில் எடுத்துக்க வேணாம் அப்படின்னு எல்லாம் சொல்லும்போது இந்த வரி குறைப்புக்கெல்லாம் மூல காரணம் அமெரிக்கா தானோ. அமெரிக்காவில் ஏற்றுமதி செய்ய முடியாத பொருட்களை எல்லாம் இந்தியாவுடைய உள்நாட்டில் விற்று காசு லாபம் பார்க்கறதுக்கு அரசு உருவாக்கி கொடுத்த ஒரு வாய்ப்புன்னு சொல்கிறாங்க. அது பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஜிஎஸ்டி வரி குறைப்பு வந்ததும் வந்துச்சு. உண்மையிலேயே சொல்ல போனோம்னா வாகனங்கள் எல்லாம் நிறைய குறைஞ்சிருச்சு. அதாவது கிட்டத்தட்ட எழுபத்தி அஞ்சாயிரம் ரூபாயிலிருந்து ரெண்டரை ரெண்டே முக்கால் லட்சம் ரூபாய் வரைக்கும் வாகனத்துடைய விலை அடிப்படையில் நிறைய குறைஞ்சிருச்சு. மட்டுமல்ல, பொருட்களும் அத்தியாவசிய பொருட்கள் கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஒன்பது சதவீத பொருட்களும் ஐந்து சதவீதம், அதாவது இதற்கு முன்னாடி பன்னெண்டு சதவீதமாக இருந்தது ஐந்து சதவீத வரிக்கு கீழே வந்ததுனால நிறைய இடங்கள்ல விலை குறைஞ்சிருச்சு. இனி அப்படி விலை குறைச்சி தரலைன்னா அது வியாபாரிகளுடைய அந்த பிராந்திய பிரதேசத்தில் உள்ள பிரச்சனையாக கூட இருக்கலாமே தவிர அரசை பொறுத்த வரைக்கும் விலை இறங்கிருச்சு. மட்டும் இல்லை, இது இப்போ இனி இப்போ பூஜை வருது, தீபாவளி வருது, அதை தொடர்ந்து பொங்கல் வருது. எனவே கிட்டத்தட்ட மார்ச் வரைக்கும் பண்டிகை காலங்கள் என்கிறதுனால இனி வந்து இந்த பண்டிகை காலங்களில் மக்களை வாங்குறதுக்கு தூண்டுறது தான் அரசுடைய இந்த வேலைக்கு காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது முக்கியமாக சொல்கிறது என்னடான்னா, அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செஞ்சிட்டு இருந்த பொருட்களுக்கெல்லாம் அமெரிக்கா கூடுதல் வரி விதிச்சதுனால அங்கே ஏற்றுமதி ஆகிற பல பொருட்களுக்கும் அவங்க ரத்து செய்துட்டு இருக்கிறனால உற்பத்தி செய்த பொருட்களை எல்லாம் உள்நாட்டிலேயே வித்துடலாம். நம்ம தான் நூற்றி நாற்பத்தஞ்சு கோடி மக்கள் இருக்கிறோமே. ஐரோப்பிய அமெரிக்க மக்கள் தொகை மொத்தமாக சேர்த்தா கூட நூற்றி நாற்பத்தஞ்சு கோடி வராது, கிட்டத்தட்ட தொண்ணூறு ஒரு நூறு கோடிக்கு உள்ளதான் வரும். அப்படி இருக்கும்போது நம்ம நூற்றி நாற்பத்தஞ்சு கோடி இருக்கிறோம். அதனால நமக்குள்ளேயே வித்துடலாம். மக்களை வந்து வாங்குறதுக்கு தூண்டணும்னா கொஞ்சம் விலை குறைச்சி கொடுத்தா அவங்க வந்து வாங்குவாங்க. அதுவும் நம்ம நாட்டில் உற்பத்தி பண்ணினதை வாங்குங்க வாங்குங்கன்னு காந்திய காலத்தில் சொல்கிற மாதிரி சொன்னால் மக்கள் வந்து அன்னைக்கெல்லாம் ஒரு கொள்கையோட வாங்கினாங்க. இன்னைக்கெல்லாம் வேற ஏதாவது ஒரு தூண்டுதல் வேணும். அந்த தூண்டுதல் தான் விலை குறைப்பு. விலையும் குறைச்சி கொஞ்சம் கொடுத்தோம்னா நம்ம சுதேசி பொருட்களை வாங்குங்க அப்படின்னு சொல்லும்போது ஒரு ஸ்பிரிட்டில் மக்கள் வாங்கவும் செய்வாங்க. அதனால் வியாபாரம் நடக்கும். மக்களுக்கு பக்கத்து வீட்டுக்காரனுக்கும் நம்மளால் அடுப்பெறிகிற ஒரு சூழ்நிலை உருவாகுங்கிற ஒரு மனோநிலையில தான் அரசு இதை கொண்டு வந்ததான் சொல்கிறாங்க. ஆனால் உடனே என்ன பண்ணிச்சு, ஏற்றுமதி பொருட்களை வந்து சரி நீங்கள் வந்து வரி விதிச்சதுனால எங்கள் நாட்டில் கொண்டு வராமல் உங்கள் நாட்டுக்குள்ளேயே விற்று லாபம் பார்க்க பார்த்தீங்கன்னா அப்படின்னா நான் அடுத்த கட்ட நடவடிக்கை போவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹெச் ஒன் பி விசா என்கிற ஒரு விசா கொள்கை அமெரிக்காவுக்கு உண்டு. அதானது அமெரிக்காவில் உள்ள சாஃப்ட்வேர் கம்பெனிங்க எல்லாமே வந்து அந்த விசா வந்து அந்த விசா மூலமாக தான் இங்கே இருந்து தொழிலாளர், அதாவது இன்ஜினியரிங் சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங் படித்தவங்களையும் மற்றவங்களையெல்லாம் திறமையானவங்களை எல்லாம் செலக்ட் பண்ணி மற்ற அரபு நாடுகள் மாதிரி இங்கே கூலி வேலைக்கெல்லாம் இங்கே போக முடியாது. இங்கெல்லாம் வந்து திறமைசாலிகளை மட்டும்தான் அவங்க செலக்ட் பண்ணி பொறுக்கி எடுத்து கொண்டு போவாங்க. அங்கே கொண்டு போய் அந்த கம்பெனிகளில் வேலை பார்க்க வச்சு அவங்களுடைய நாடும் முன்னேறும், இவங்களுடைய செல்பவர்களுடைய வாழ்க்கையும் முன்னேறும்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் ஒரு அமெரிக்கக்காரனுக்கு ஒரு மாதத்துக்கு முப்பத்தி அஞ்சு லட்சம் ரூபாய் சம்பளம் கொடுக்குறான்னா நம்ம இந்தியக்காரனுக்கு ஒரு எட்டுலேருந்து பத்து லட்சம் ரூபாய்க்கு உள்ளே கொடுப்பான். அப்போது நிறுவனங்களுக்கு லாபம் மட்டும் இல்லை, திறமையான இன்ஜினியர்ஸையும் கிடைக்கும். அதுதான் அவங்களுடைய பாலிசி. மட்டும் இல்லை, அமெரிக்காவில் ஒரு இன்ஜினியர் படித்து வரணும்னா ரொம்ப செலவான ஒரு விஷயம். இவங்களுக்கு படித்து முடித்து திறமையான இன்ஜினியர் இந்தியா உருவாக்கி கொடுக்கும்போது அப்படியே சொகுசாக அதை எடுத்து பயன்படுத்திக்கிறாங்க. அப்படி இருந்த இடத்துல தான் இனி எங்கள் ஆளுங்களுக்கு மண்ணின் மைந்தர்களுக்கு வேலை அப்படிங்கிற மாதிரி இவங்க தொடங்கினாங்க. சரி, மண்ணின் மைந்தர்களுக்கு வேலையெல்லாம் சரி, அந்த மண்ணின் மைந்தர்கள் வந்து படிச்சிருக்காங்களா, அந்த வேலைக்கு தகுதியானவங்களா இருக்கிறாங்களா, இல்லை அவங்களை அதுக்கெல்லாம் ரெடி தயார் பண்ணிட்டு தான் நீ இப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வந்தியா அப்படின்னு ட்ரம்பு கிட்ட கேட்டால் ட்ரம்புக்கு அதற்கு பதில் இல்லைன்னு தான் சொல்கிறாங்க. ஏன்னா ட்ரம்ப் வந்து எடுத்த எடுப்பிலேயே இந்தியா மேக் இன் இந்தியா திட்டத்தை கொண்டு வந்ததாகவும் ஆத்ம நிர்பர் பாரத் சட்டத்தை கொண்டு வந்த மாதிரியும் நம்ம பண்ணிடலான்னு பார்க்குறாங்க. ஆனால் அமெரிக்காவில் அப்படி இல்லை. இன்னைக்கு உள்ள பாதிக்கு மேலே இளைஞர்களுடைய நிலைமை ரொம்ப பரிதாபம் அப்படின்னு சொல்கிறாங்க. போதைப் பொருளுக்கும் மற்றபடி உள்ள பல விஷயங்களுக்கும் அடிமைப்பட்டு கிடக்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவில் மட்டும் இல்லை, படிப்பு கூட பாதியில் நிறுத்துறவங்களுடைய எண்ணிக்கையும் அதிகங்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இவங்க எதிர்பார்க்குற மாதிரி இல்லைன்னா இந்த சாஃப்ட்வேர் கம்பெனிகள், அதாவது சர்வீஸ் செக்டர் என்கிற இந்த சாஃப்ட்வேர் கம்பெனிகள் எல்லாம் இருக்கிற இடங்கள்ல எல்லாம் வந்து அவங்களுக்கு தேவையான திறமையான ஆளுங்கெல்லாம் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். சரி, இனி இந்தியர்கள் எல்லாம் போகணும்னா அங்கே வந்து முன்னுக்கு வந்து கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்துலேருந்து ஒரு எட்டு லட்சம் ரூபாய் செலவு பண்ணாலே அமெரிக்கா போகலாம் அப்படிங்கிற ஒரு நிலைமை இருந்ததை இன்னைக்கு தொண்ணூறு லட்சத்துக்கு மேலே செலவு பண்ணால் மட்டும்தான் போக முடியுங்கிற ஒரு சுச்சுவேஷனை உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. அதனால் என்ன நடக்க போகுது? வெளிநாட்டுக்காரனு இங்கே வரண்டாம், இங்கே உள்ளவங்களுக்கு வேலை கிடைக்கட்டும், அதவா வெளிநாட்டுக்காரன் வந்தாலும் அரசுக்கு கப்பம் கட்டுற மாதிரி தொண்ணூறு லட்சம் ரூபாயை கட்டிட்டு வா அப்படிங்கிற மாதிரி ட்ரம்ப் நினைக்கிறார். ஆனால் உண்மையில் என்ன நடக்க போகுதுன்னா அந்த நிறுவனங்களுக்கு திறமையான ஆளுங்க அமெரிக்காவில இருந்தும் கிடைக்காது. அப்படி வரும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க, நிறுவனங்களை ஒன்று அமெரிக்காவில இருந்து மற்ற நாட்டுக்கு எடுத்துகிட்டு போவாங்க, இல்லைன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி வேற ஏதாவது ஒரு வழியை காண்பாங்களே தவிர அமெரிக்கர்களுக்கு வேலை கொடுக்கணும்னா அங்கே தகுதியானவங்க கிடைக்கணும்ல, அது கிடைக்கலன்னா என்ன பண்ணுறது? அப்படிப்பட்ட பாதிப்புகளை தான் உருவாக்கும். முதல்ல நம்ம இதே மாதிரி ஒரு சட்டத்தை உருவாக்குறதுக்கு முன்னாடி முதல்ல நம்ம அதுக்கு தகுதியானவங்களா நம்மளை மாற்றிக்கணும். அது நம்மளா இருந்தாலும் சரி, அமெரிக்காக்காரனாக இருந்தாலும் சரி. இப்போ அமெரிக்காக்காரன் அப்படி செய்யலைங்கிறது அமெரிக்காக்காரனுடைய மிகப்பெரிய குறையாகவும் சொல்கிறாங்க. சரி, இந்த ஜிஎஸ்டி வரி குறைப்புக்கும் ஹெச் ஒன் பி விசாவுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதானது அமெரிக்க தாரிஃபை கூட்டினதை சமாளிக்கிறதுக்கும் அதில் ஏற்றுமதி பாதிக்கப்பட்டதை உள்நாட்டில் விற்கிறதுக்கும் தான் இந்த வரி குறைப்பு கொண்டு வந்ததாக சொல்கிறாங்க. இந்த வரி குறைப்பு கொண்டு வந்ததுனால அதை அதையும் தாண்டி பெரிய ஆயுதமாக எடுக்கிறதுக்கு தான் ஹெச் ஒன் பி விசாவுடைய செலவு அதிகரிப்பு கொண்டு வர்றதுக்கு முக்கிய காரணமும் இந்த ஜிஎஸ்டி விலை குறைப்பு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா நீ விலை குறைச்சி மற்ற ஏற்றுமதியை சமாளிச்சேன்னா இனி இதை எப்படி சமாளிக்கிறேன் நான் பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்திருக்கிறாப்புலன்னு சொல்லப்பட. எதா இருந்தாலும் நமக்கு பண்டிகை காலங்களில் விலை குறைச்சி கிடைச்சது ஒரு பெரிய சந்தோஷம் தான். என்ன இருந்தாலும் அமெரிக்கா கஷ்டப்பட போகுது போல தான் தெரியும்.